தேய்ந்த திங்கள் நிறைமதியாக தினம் பரசுமான் மலர்க்கை வசமாக பங்கமர அருள் நோக்க மூன்று விழியாக நரர் படிவம் தாங்கி மங்கள வேளையில் வரு சத்திய ஞான குருபரனை வணக்கம் செய்வோம். அந்திய புஷ்கரமாக நவம்பர் 1 முதல் நாளை 4ஆம் தேதியுடன் நிறைவு பெற உள்ள நிலையில் இன்றைக்கு 2 விழா மலர்கள் வெளியிடப்பெறுகின்றன. காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளால். ஒன்று தித்திக்கும் திருப்புடைமருதூர், 2 THAMIRABARANI மகாத்மியம். இந்த இரண்டு நூல்களுமே ஒன்றுக்கொன்று தொடர்புடையன என்றாலும் ஒன்றின் பெருமையை விரித்து சொல்லும் முகமாகவும் மற்றதின் சிறப்பை ஒடுக்கி சொல்லும் முகமாகவும் இரு வேறு புஸ்தகங்கள் இன்று வெளியிடப்பெறுகின்றன. ரிக் யஜுர் சாமவேதங்களின் சொரூபமாகவும் புதிய தமிழ் வளர்த்த தமிழ் நதியாகவும் கங்கையே இங்கு வந்து மார்கழி திங்களில் படிந்து இந்த நதியில் கலந்து தன்னை புனிதப்படுத்திக் கொள்ளக்கூடிய பெருமை மிக்கதுமான வற்றாத ஜீவ நதியான THAMIRABARANI நதி பல்லாற்றாலும் மானுட வாழ்வியலுக்கு உறுதுணை புரிவதோடு பல்லுயிர் பெருக்கத்திற்கும் துணை நிற்கின்ற ஒரு உன்னதமான தமிழகத்திலே ஒரே மாவட்டத்தில் தொடங்கி ஒருங்கிணைந்த TIRUNELVELI மாவட்டத்திலேயே தற்பொழுது தூத்துக்குடி மாவட்டம் என்றாலும் கூட சமுத்திரத்திலே சங்கமிக்கின்ற ஒரு சிறந்த நதியாகும். இலக்கியங்களில் நீர்நிலைகளில் குறிப்பாக நதிகளை பெண்ணாகவும் தாயாகவும் போற்றுகின்ற ஒரு பாங்கினை நாம் காண்கின்றோம். அதிலும் குறிப்பாக ஏங்கொழி நீர் ஞாயிறு ஞாலத்து இருளகற்றும் என்று வில்லி பாரதமும், பொன் திணிந்த புனல் பெருகும் பொருணை என்று கம்பராமாயணமும் அழகாக இந்த பொருணை நதியின் சிறப்பை விரித்து எடுத்துரைக்கிறது. ஏங்கொழி நீர் ஞாலத்து இருளகற்றும், இதனை இரு முறையில் இரு வகைகளில் நாம் பொருள் கொள்ளலாம். அதாவது இந்த மானுட வாழ்வில் இன்றியமையா தேவையான நீர் தேவையை பூர்த்தி செய்து மக்களுக்கும் மாக்களுக்கும் துணை புரிந்து அந்த வறுமை என்னும் இருளை அகற்றுவது ஒன்று. இன்றொன்று ஆணவம் கண்மம் மாயை என்று சொல்லப்படுகின்ற மும்மலங்களிலிருந்து அகற்றுவதற்கான ஞானத்தை வழங்கக்கூடியது மற்றொன்று. அதைத்தான் வில்லி பாரதம் அழகாக ஞானத்தை இருளகற்றும் என்று சொல்லியுள்ளார்.
கம்பராமாயணத்தில் பொன் திணிந்த புனல் பெருகும் பொருணை, ஏனெனில் வளங்களை வாரி வழங்கக்கூடிய இந்த புண்ணிய நதி பொருணை என்று சிறப்பித்து கம்பராமாயணம் போற்றுகிறது. வடமொழி இலக்கியங்களான ரகுவம்சம் அதிலும் சிறப்பாக இதை பற்றி சொல்லப்படுகிறது. THAMIRABARANI மகாத்மியத்தில் சொல்லப்பட்டதை நமது ஜெகத்குரு சங்கராச்சாரிய சுவாமிகள் விரிவாக அந்த தோத்திர பாடலோடு எடுத்து சொல்லி இருக்கின்றார்கள். மேலும் நமது வேளாக்குறிச்சி ஆதீனம் தோன்றிய புண்ணிய பூமி இந்த TIRUNELVELI சீமை. அதனை நமது குருமுதல்வர் மீது பாடப்பெற்ற சத்தியஞானி பிள்ளைத்தமிழில் தருணமணியை பொருணை சூழ் தமிழ் வேலை நகர் வளரும் மரகதமணியை என தனது குருநாதரை பிள்ளைத்தமிழ் ஆசிரியர் சிறப்பித்து கூறுகிறார். தருணமணியை பொருணை சூழ் தமிழ் வேலை நகர், அம்பைக்கு அருகில் உள்ள கல்லிடைக்குறிச்சிக்கும் அம்பைக்கும் இடைப்பட்ட வேளாக்குறிச்சி என்ற ஊர்தான் வேலை நகர் என்று இலக்கியங்களில் போற்றப்படுகிறது. அந்த வேலை நகர் பொருணை சூழ்ந்து நதி சூழ்ந்த தமிழ் வளர்த்த புண்ணிய பூமி என்று இந்த சத்தியஞானி பிள்ளைத்தமிழ் 14ஆம் நூற்றாண்டு பிள்ளைத்தமிழில் அற்புதமாக எடுத்து காட்டப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, நமது ஆதீன முனிபுங்கவரான முக்களாலிங்க முனிவர் அவர் இயற்றிய பாபநாச தலபுராணத்தில் இந்த பொருணையில் ஒரு நாள் பொழிந்த அன்போடு படிந்தவர் பூண்ட விவ்வினையால் அழிந்த சிந்தையராயினும் பரகதி அடைவரே என்று அற்புதமாக மக்கள் அடைகின்ற பயனை இந்த நதியின் காரணமாக, இந்த நதியில் மூழ்கி எழுந்தாலே அவர்களுடைய வினைகளெல்லாம் நீங்க பெற்று அவர்கள் சிவகதி அடைவார்கள் என்று அற்புதமாக விரிவாக எடுத்துச் சொல்லி இருக்கின்றது. திருப்புடைமருதூர் புராணம் மிக அருமையாக வேறொன்றில்லை இதுபோலும் விளிம்பின் மகத்துவம் மேலான பேறு கொடுக்கும் பொருணை நதி என்று இந்த நதியை போற்றுகிறது. அதைத்தான் நமது அன்பிற்குரிய புலவர் வே மகாதேவன் அவர்கள் தித்திக்கும் திருப்புடை மருதூர் என தலைப்பிட்டு அற்புதமாக அந்த பாடலை உள்ளடக்கி ஒரு வரலாற்று நூலை அருமையாக யாத்து தந்துள்ளார்.
எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கேன்? ஆனால் கொஞ்சம் நேரம் படிக்கணுமா? பேட்ரி இல்லையோ? பேட்ரி இல்லையோ? இன்னொரு பேட்ரி இருக்குல்ல?
அது புதிய படைப்பாக இருந்தாலும் பொருள் பொதிந்த கருத்து செறிவு மிக்க அழகு தமிழில் எளிய நடையில் அமைந்த ஒரு அற்புதமான நூல் இன்றைக்கு சங்கராச்சாரிய சுவாமிகளால் வெளியிடப்பெறுவதற்கு நீங்களெல்லாம் செய்த ஒரு தவ பயனாகும். இத்தகைய சிறப்புடைய இந்த மண்ணின் மைந்தராகிய மகாகவி பாரதியார் அவர்கள் தமிழ் கண்டதோர் வைகை பொருணை என்று, மேலும் தமிழை வளர்த்தது தமிழ் இலக்கியங்களை தந்தது இந்த THAMIRABARANI அன்னை என்று அற்புதமாக போற்றியிருக்கின்றார். மகாத்மியம் சென்ற ஆண்டு நடைபெற்ற புஷ்கர விழாவிலே, ஆதி புஷ்கரம் என்று சொல்லப்படுகின்ற அந்த விழாவிலே வேலூர் நாராயண பீடம் சக்தி அம்மா அவர்களால் நவீன THAMIRABARANI மகாத்மியம் என்ற நூலை இந்த மண்ணின் மைந்தர் எழுத்தாளர் திரு காமராஜ் அவர்கள், முத்தாலங்குறிச்சி காமராஜ் அவர்கள் படைத்ததை நமது ஆதீன பொருளுதவியோடு நாராயண பீடம் அவர்கள் வெளியிட்டார்கள். அது ஒரு புதுமையான படைப்பு. அது மட்டுமல்ல, இந்த TIRUNELVELI சீமையிலே தோன்றிய குமரகுருபர் மிக அற்புதமாக ஒரு மன்னரையே எதிர்த்து அவரை தன்வயப்படுத்தி மிக ஒரு சிறப்பான ஒரு காசி மடத்தை நிறுவிய அவர் தோன்றிய ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவைகுண்டம் அருமையாக அமைந்த அந்த ஒரு காசி திருமடம் அமைந்த புனித பூமி. தருமை திருவாவடுதுறை ஆதீனங்களுக்கெல்லாம் இங்கே கிளை மடங்களும் அந்த ஆதீன முனிபுங்கவர்களெல்லாம் ஆற்றிய அளப்பெரும் பணிகளும் நினைவு கூறத்தக்க வகையிலே உள்ளது. அண்மையில் நமது மகா பெரியவர்கள் பிரம்மதேசத்தை மிக அற்புதமாக திருப்பணி செய்து காலம் கடந்து பழமையால் அது பழுதுற்றிருந்த நிலையை நீக்கி ஜெயேந்திர சுவாமிகளும் சங்கர விஜயேந்திர சுவாமிகளும் முன்னின்று ஆதீனங்களை எல்லாம் அழைத்து அற்புதமாக பிரம்மதேசத்தை புதுப்பித்து அங்கே குடமுழுக்கு விழாவையும் செய்தார்கள். காஞ்சி காமகோடி பீடத்தோடும் அதோடு மட்டுமல்ல, தில்லையிலே தோன்றி இந்த நெல்லையிலே பெருங்குளத்தில் நிலை பெற்றிருக்கின்ற ஒரு பெரிய சைவ ஆதீனம் செங்கோல் ஆதீனம், அவர்களுடைய பணியும் மகத்தானது. இந்த புஷ்கர விழாவிலே இவர்களை எல்லோரையும் ஒன்றிணைத்து அற்புதமாக இந்த விழா நிகழ்வதற்கு தமது பக்தர்களையும் ஜெயேந்திரா சங்கர் நகர் மெட்ரிகுலேஷன் பள்ளியையும் அதே போன்று இங்கே மகாராஜா நகர் பள்ளியையும் இணைத்து சிறப்பாக இந்த விழாக்கள் ஜெயேந்திரன் மணியும் கலந்து கொள்ளத்தக்க வகையிலே திருப்புடை மருதூரிலே ஆதி புஷ்கரமும் அந்த புஷ்கரமும் நிகழ்வதற்கு அருள் பாலித்துள்ளார்கள். இதெல்லாம் நீங்கள் பெற்ற பெரும் பயன் என்றே சொல்ல வேண்டும். அவர்கள் அனுகிரக பாஷ்யத்திலே குறிப்பிட்டவாறு இந்த தென் பொதிகை சாரலில் இந்த TIRUNELVELI சீமைக்கென்று பல்வேறு வடமொழி தமிழ் மொழி இலக்கியங்கள் எல்லாம் இருப்பது இப்பொழுது வெளிப்பட்டிருக்கிறது. ஆனால் தானோ என்னவோ அந்த படைப்பு இலக்கியங்களை படைத்த படைப்பாளிகளுக்கு இங்கே விருது வழங்குகின்ற ஒரு நல் நிகழ்வும் இந்த விழாவிலே தம்மை ஈடுபடுத்தி கொண்டு அரும்பணியாற்றிய வேதபாராயணம் திருமுறை பாராயணத்தை செவ்வனே செய்த மதுரை ஆலவாய் என்னல் அறக்கட்டளையினர் மற்றும் இந்த விழாவிலே பங்கு கொண்டு பணியாற்றிய பெருமக்களுக்கெல்லாம் சிறப்பு செய்கின்ற நினைவு பரிசு வழங்கும் நிகழ்வும் முப்பெரும் விழாவாக இந்த விழா நிகழ்கிறது. நாளை காலை 6 மணி முதல் 7 மணிக்குள்ளாக இந்த அந்திய புஷ்கர புனித நீராடல் நிறைவு பெறுகிறது. பொதுவாக நதிகளெல்லாம் பெண் நதியாகவும் பெண்ணாகவும் தாயாகவும் போற்றப்பட்டாலும் கூட பிரம்மாவின் புத்திரனாக விளங்குகின்ற பிரம்மபுத்திரா ஆண் நதியாக ஒரே ஒரு நதி விளங்குகிறது. அதிலே புஷ்கரம் நவம்பர் 5ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி முடிய அசாம் மாநிலம் கவுஹாத்தியில் சோனாப்பட் என்கின்ற இடத்தில் எல்லோருடைய ஆசீர்வாதத்தோடும் ஆதீனங்களின் பங்கேற்புடனும் சிறப்பாக நிகழ இருக்கிறது. அந்த மாநில அரசு அதற்கு உறுதுணை புரிந்திருக்கிறது. இந்த ஆதி புஷ்கரத்திலும் சரி அந்திய புஷ்கரத்திலும் நமது மாண்புமிகு உள்ளூர் அமைச்சர், செய்தி மக்கள் தொடர்புத்துறை அமைச்சர் அவர்களும் மாஃபா பாண்டியராஜன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பு செய்தார்கள். அது மட்டுமல்ல, தமிழக அரசு இது போன்ற சமய பணிகள் வழி சமுதாய பணிகள் செய்வதற்கு துணை நிற்பது என்பது பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்கும் ஒன்றாகும். மாண்புமிகு முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் துணை முதல்வர் திரு பன்னீர்செல்வம் அவர்களும் இவர்களையெல்லாம் அனுப்பி தந்து மாவட்ட நிர்வாகத்தை முடுக்கிவிட்டு சிறப்பான முறையிலே இந்த புஷ்கர விழா நிகழ ஆவண செய்திருக்கிறார்கள். அறநிலையத்துறையின் பங்கும் அளப்பரியது. இந்த இடம் அறநிலையத்துறையின் பிள்ளையன் கட்டளைக்கு சொந்தமானது என்பதால் அறநிலையத்துறை இணையாளர் இங்கே வருகை தந்திருக்கிறார். எல்லோர் சார்பாகவும் அவருக்கு ஒரு வேண்டுகோள், அரசின் துணையோடும் ஆதீனங்களின் அருளாசியோடும் அவர்கள் இந்த இடத்தை தொடர்ந்து செம்மையாக பராமரிக்க வேண்டும். அழகாக இங்கே பூங்கா அமைத்து நல்ல நிகழ்வுகள் இங்கே தொடர்ந்து சமய சமுதாய நிகழ்வுகள் நிகழ்வதற்கு அறநிலையத்துறை தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோளை விடுத்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று நீடித்து வாழ நமது ஆன்மார்த்த மூர்த்தியாகிய அஜபா நடன தியாகேச பெருமான் திருவடி மலர்களை சிந்தித்து வாழ்த்துகிறோம். திருச்சிற்றம்பலம்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.